சிக்கினான் பாலியல் குற்றவாளி வேடன், கொண்டாடும் மக்கள். வேடனா அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? கேரளாவில் ராப் இசை பாடகராக கொண்டாடப்படுகின்ற இந்த வேடனைத்தான் நான் சொல்றேன். அடா சாமி, இவன் மீது புகார் தான் தெரிவிச்சிருக்கிறாங்க, உண்மை இல்லப்பா. தமிழ்நாட்டில் கூட திருமாவளவன் மீது புகார் இருக்கிறது, வைரமுத்து மீது புகார் இருக்கிறது, சுப வீரபாண்டியன் மீது புகார் இருக்கிறது. அதெல்லாம் நிரூபிக்கப்பட்டதா? போற போக்குல சமுதாயத்துக்கு நல்ல கருத்தை சொல்றவன் மீது சேத்த வாரி வீசிட்டு போவாங்கய்யா. அதனால சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக, சமூக நீதிக்கு ஆதரவாக ஆளும் தரப்பை கேள்வி கேட்கக்கூடிய சாமானியனை வந்து நீ பாலியல் குற்றவாளி என்று சொல்றையே, நீலா ஒரு மனிதனா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. திருமாவளவன் மீது கவிதா என்ற பெண்ணு பாலியல் குற்றச்சாட்டு சொன்னதா இருந்தாலும் சரி, வைரமுத்து மீது சின்மயி அவர்கள் குற்றச்சாட்டு வைத்ததா இருந்தாலும் சரி, சுபவீரபாண்டியன் மீது பிரான்ஸ் தமிழச்சி பாலியல் குற்றச்சாட்டு சொன்னதா இருந்தாலும் சரி, அவற்றுக்கெல்லாம் ஆதாரம் இல்லாம போகலாம். அது அரசியல் ரீதியான பழிவாங்கலா இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனா இந்த வேடன் மீது பாலியல் குற்றச்சாட்டு சொன்னவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க. நிரூபிக்கப்பட்ட பிறகு மன்னிப்பும் கேட்டிருக்கின்றான் இந்த வேடன். அது மட்டும் கிடையாது, இவன் போதைப் பொருள் வழக்கிலும் சிக்கியிருக்கின்றான், ஜாமீனும் கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, இவன் அணிந்திருக்கக்கூடிய புலிப்பல் மீதும் வனத்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். ஒரு வழக்கல்ல, மூன்று வழக்கு. மூன்று வழக்குமே வந்து மன்னிக்க முடியாத குற்றங்கள், சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டதுக்கான அடையாளங்கள். ஆனா இந்த தவறெல்லாம் செஞ்சிட்ட இவன் கடைசியில அவனுடைய ரசிகர்களுக்கு இடையில வந்து பேசின வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு போதைப் பொருள் பழக்கம் இருந்தது, கஞ்சா பயன்படுத்தினேன், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அது தவறு என்று நான் உணர்ந்து விட்டேன். சொன்ன வார்த்தை என்ன? தவறு என்று நான் உணர்ந்து விட்டேன். பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு தந்தான் இல்லையா, அது தொடர்பாக அவன் கேட்கின்ற போது நான் அந்த பெண்களிடத்துல மன்னிப்பு கேட்டு விட்டேன் அப்படின்னு சொன்னான். நேரடியா போய் மன்னிப்பு கேட்டானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. சமூக வலைத்தளத்துல, குறிப்பா பேஸ்புக்கில் பக்கம் பக்கமா எழுதி, பெண்களுடன் எப்படி நான் தவறா நடந்துக்கிட்டேன், அதற்கெல்லாம் நான் ஏன் இப்போ மன்னிப்பு கேட்குறேன், அதெல்லாம் தவறு என்று எனக்கு அன்றைக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மன்னிப்பு கேட்டிருக்கின்றான். இப்போ உங்க ரசிகர்களுக்கு பெண்களுக்கு தொந்தரவு தராதீங்க, போதைப் பொருள் பயன்படுத்தாதீங்க. இந்த புலிப்பல் என்பது எனக்கு ஒரு நண்பர் கொடுத்தாரு, இது ஒரிஜினல் தான், ஆனால் இது சட்டவிரோதமானது என்று எனக்கு தெரியாது. ஸோ இந்த புலிப்பல்ல தந்த நண்பர்கிட்ட தான் நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று வழக்கிலும் ஜாமீன் பெற்று வெளியே வந்திருக்கிறான். தங்களுடைய தவறை மறைப்பதற்காக அம்பேத்கரை இழுத்து கொள்கின்றார்களோ, தமிழ்நாட்டில் எப்படி பெரியாரை இழுத்து வைத்துக் கொள்கின்றார்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டை தாண்டி இந்த மாதிரியான சமூக விரோதிகள் அம்பேத்கரை இழுத்து வைத்துக் கொண்டு ஏதுமறியாத பாமர மக்களை ரசிகர்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காக அவங்களுடைய வழியை நான் பாடுகின்றேன், அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அநீதிகளை பாடுகின்றேன். வளர்ச்சி என்ற போர்வில அவங்களுடைய பூர்வ குடி நிலங்கள் பறிக்கப்படுவதை எதிர்க்கின்றேன். நான் ஈழத்திலிருந்து வந்தவன், போரினுடைய வழி என்னுடைய அம்மா சொல்ல சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஸோ ரத்தமும் சதையும் நான் பார்த்து வளர்ந்தேன். சாதிய ஒடுக்குமுறைக்கு ஆளானேன். என்னுடைய பெயர் இரந்தாஸ் முரளி. ஆனா நான் மீன் பிடிப்பதையும் பார்த்து என்னுடைய சாதிய பின்புலத்தையும் பார்த்து வேடன் என்று அழைத்திருக்கின்றார்கள். இரந்தாஸ் முரளி என்கின்ற பேர் நல்லா தான் இருந்தது, ஏன் சாதிய பின்புலத்தை பார்த்து எனக்கு வேடன் என்று அழைத்தார்கள்? ஸோ அந்த வேடன் என்ற பெயரை வைத்தே நான் என் மக்களுக்கான அறிவை ஊட்டுகின்றேன், சமூகத்தை திருத்துறேன் அப்படின்னு களத்தில் இறங்கினவர் தான் இந்த போலி போராளி வேடன். இந்த வேடனை பற்றியான கொஞ்சம் வரலாறு பார்த்துடலாம். இன்னைக்கு கேரளா மக்களாக இருந்தாலும் சரி, தமிழக மக்களாக இருந்தாலும் சரி, இவனை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. பாலியல் குற்றவாளி மன்னிப்பு கேட்டுட்டானா மன்னிச்சிடலாமா? இல்லை போதைப் பொருள் பயன்படுத்தி இருக்கின்றான், குறைவான அளவு தான் அவங்ககிட்ட இருந்துதான் கொச்சியில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் நண்பருடன் புகைத்திருக்கின்றான். அதனால் நீதிமன்றமானது சட்டத்தின் அடிப்படையில் ஜாமீன் வழங்கியிருக்குது. போதைப் பொருளை பயன்படுத்தணும்னு மன்னிச்சிடலாமா? சரி, மன்னிக்கிறீங்களோ இல்லையோ அது உங்களுடைய மாண்பு. ஆனால் சட்டத்தின் முன்பாக இவன் ஏமாற்றி வெளியே வந்திருக்கிறான் என்பது மட்டும் எனக்கு நன்றாக தெரிகிறது. இவன் மீது இவ்வளோ வன்மை எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. வரலாறு தெரிஞ்சுங்க, அப்போ தான் தெரியும். இவங்களுடைய தாயார் இலங்கையிலிருந்து வாழ்வாதாரத்துக்காக தமிழகம் வந்திருக்காங்க. தஞ்சாவூரில் தங்கியிருக்கிறாங்க. அங்கிருந்து கேரளா திருச்சூரில் போய் வாழ்வாதாரத்துக்காக வேலை பார்த்துருக்காங்க. அங்கே பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த முரளி என்ற ஒரு நபரை திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பிறகு இந்த இரந்தாஸ் முரளி என்ற வேடன் பிறந்திருக்கின்றான். இவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்திருப்பதாகவும் இப்பொழுது அவனுக்கு இருபத்தி ஐந்து வயதுக்கு மேலாகிறது என்றும் சொல்கிறாங்க. இவனை பொறுத்த வரைக்கும் இடைநிலை கல்வி வரைக்கும் அவன் படிச்சிருக்கிறான். அதுக்கு மேலே படிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. பிறகு எங்கெங்கேயோ வேலை பார்த்துருக்கிறான். கட்டிட வேலைக்கு போயிருக்கிறான். கட்டிட வேலைகளுடைய இடையில வந்து நல்லா பாட்டு பாடியிருக்கிறான். இந்த பாட்டு பாடினதை பார்த்து ஒரு திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவரை தன்னுடைய ஆஃபீஸுக்கு அழைத்து கொண்டு இருக்கின்றார். அங்கே எடுபடி வேலை பார்த்துருக்கிறாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி இருபதில் நமக்கு நல்லா பாட வருது, ஏன் அந்த பாடல்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பதிவேற்ற முடியாது பாடிட்டு அப்படின்னு சொல்லிட்டு குரலற்றவர்களுடைய குரலாக அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலை தொடங்கி இவன் ராப்பிசை பாடலை வந்து முழுவதுமாக பதிவேற்றம் செய்கின்றான். ஸோ இவன் பதிவேற்றம் செய்த எல்லா பாடல்களுமே வந்து இட்டடித்து விட்டது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இப்படி இட்டடித்த பாடல்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில சமூகங்களையும் ஒரு சில மதத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. இவனுடைய பாதையானது ஒரு வழி பாதையாக இருக்கிறது. அரசியல் ஆளுமைகளை இழிவுபடுத்துவதாக இருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கும் இவன் சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதிய இழிவுகளையும் நிற வேறுபாடுகளையும் ஒடுக்குமுறைகளையும் தூக்கி எறியக்கூடிய சமூக நீதி காவலன் என்று கொண்டாடுவதற்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இவன் ஒரு பாடல் பாடியிருக்கின்றான். என்ன பாட்டு அப்படின்னு பார்க்கும்போது, நான் பாணன் அல்ல, நான் பறையன் அல்ல, நான் புலையனும் அல்ல, நீ தம்புருவனா இருந்தா நீ ஒரு பெரிய மயிரும் இல்லை அப்படின்னு வந்து உயர்ந்த சாதிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா சாடி இருக்கின்றான். இவன் யாரு இல்லை என்று சொல்வதற்கு இவனுக்கு அதிகாரம் இருக்குது. அடுத்தவனுடைய சாதியை சொல்லி நீ ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அடுத்தவனை காயப்படுத்தி இன்பப்படுகின்ற இந்த மன நோயாளிலாம் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி கவிஞர், சாதி ஒழிப்பு போராளி அப்படின்னு பேசினா எந்த விதத்தில் நியாயமா இருக்கும்? இந்த வேடன் வந்து எங்க சேர்ந்து எப்படி சமூக நீதி கருத்தை பரப்புகின்றான் தெரியுமா? தமிழ்நாட்டில் நீலம் பண்பாட்டு மையம்னு இருக்குது. திரைத்துறையை ஒட்டுமொத்தமாக சாதிக்குள்ள கொண்டு போய் சேர்த்த ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தன் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பா ரஞ்சித்து. அது நீலம் பண்பாட்டு மையம் முழுக்க முழுக்க சாதி அடிப்படையை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா படத்தை எடுக்கிறான். சாதியால் ஒடுக்குமுறை ஏற்பட்டு அந்த வழிகளைத்தான், கடந்த கால வரலாறுகளைத்தான் நான் வெளிப்படுத்துகின்றேன் அப்படின்னு பா ரஞ்சித்து சொன்னாலும் அதில் ஒன்றும் ஒடுக்கப்பட்ட வரலாறுலாம் கிடையாது. அடுத்தவனை இழிவுபடுத்துகிற மாதிரி தான் படம் எடுப்பான் பா ரஞ்சித். ஸோ அந்த நீலம் பண்பாட்டு மையத்துடன் கைகோர்த்து கொண்டு தமிழகத்திலும் ராப்பிசை பாடல்களை பாடியிருக்கின்றான் இந்த வேடன். என்னை பொறுத்த வரைக்கும் இவன் குற்றவாளி, தேசத்துக்கு எதிராக பேசக்கூடியவன். இவன் பாடுகின்ற பாடல் யாரை வேண்டுமானாலும் திருப்திப்படுத்தலாம், சில பேரை காயப்படுத்தலாம். ஆனா இவனை வளர விடுவது ரொம்பவே தவறு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு பாடல் பாடியிருக்கிறான். அந்த பாடல்ல அன்றைக்கு நாட்டை ஆண்ட நரேந்திர மோடி அவர்களை கூட மறைமுகமாக சாடி இருப்பதாக பாலக்காடு நகராட்சி கவுன்சிலர் இருக்கக்கூடிய மினிமோல் அவங்க புகார் அளிச்சிருக்காங்க. காவல் நிலையத்திலும் சரி, என்ஐஏக்கும் சரி, நம்ம உள்துறை அமைச்சருக்கும் கம்ப்ளைண்ட் அனுப்பியிருக்காங்க. அவன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு பாடல் பாடினா அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த பாடல் வரிகளில கையில வாளேந்தியவர்கள் கிட்டையும் போலி தேசியவாதிகள் கிட்டையும் வந்து இந்த நாடு சிக்கி சின்னாபின்னமாகுது அப்படின்னு ஒரு பாடல் வரிகளை இவன் எழுதியிருக்கின்றான். இப்படி மறைமுகமாக பாஜகவையும் இந்து மதத்தையும் சாடனா இயற்கையாகவே பல பேர் இவனை தூக்கி கொண்டாடுவார்கள்னு வச்சுங்களேன். குறிப்பா இடதுசாரி சித்தாந்தம் கொண்டவர்கள், திராவிட சித்தாந்தம் கொண்டவர்கள் இவங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவார்கள். கொண்டாடட்டும். ஏன்னா இந்து மதத்தை வந்து பார்த்தீங்கன்னா இழிவுபடுத்துறான், மோடி அவர்களையும் பாஜகவையும் இழிவுபடுத்துறான். அதனால கொண்டாட தான் செய்வாங்க. நம்மளால ஒன்றும் பண்ண முடியலையே. பாடகர் என்ற போர்வையில் ஒரு இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு எளிய இடத்திலிருந்து வந்தவன், இத்தனையும் ஈழத்திலிருந்து வந்து தமிழனாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு மலையாளத்தில் வாழ்வாதாரத்தை தேடி வந்த தன் தாயுடன் வந்து பாஜகவை தோல் இருக்கிறானே, பரவாயில்லையே, தைரியமா பாடுறானே அப்படின்றதுக்காக இடதுசாரிகளும் காங்கிரஸும் மலையாளத்தில் இவங்களை தூக்கி வச்சு கொண்டாடலாம். ஆனா பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினது அது தவறுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றவனுக்கு சமூக நீதி கருத்துக்கள் மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கும்? சாதி ஒழிப்பினுடைய முறை மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கும்? இந்து மதத்தினுடைய அத்தனை அத்தியாயங்களும் எப்படி இவன் தேடி படிச்சிருப்பான்? இல்லை ஆளுகின்ற மோடியை பற்றி இவனுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்? போதைப் பொருள் பயன்படுத்துவது குற்றம் என்று தெரியாதா? உடல் நலத்தை கெடுக்கும் என்று தெரியாதா? இவன் பின்னாடி ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறாங்க, அவங்க இவன் வழியை பின்பற்றுவார்கள் என்று தெரியாதா? அப்போ போதைப் பொருள் தீமையானது என்று தெரியாது, பயன்படுத்திட்டேன், இனி திருந்திட்டேன், யாரும் போதைப் பொருளை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பான். இவன் போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு முன்பாகவே பல பாடல்களை பாடியிருக்கிறான். மஞ்சும்மல் பாய்ஸ் படத்துல கூட குத்த தந்திரம் அப்படின்ற பாட்டையெல்லாம் பாடியிருக்கிறான். திரைத்துறைக்கு வந்தாச்சு, ராப்பிசை பாடகராக இருக்கிறான், இந்தியா முழுவதும் போய் பாடுறான், தமிழகத்துல கொடிகட்டி பறக்கிறான், கேரளாவில் அசைக்க முடியாத சக்தியா இருக்கிறான். இவனுடைய அரசியல் ஆளுமையானது எது வரைக்கும் போயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இடதுசாரி சித்தாந்தம் கொண்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா கம்யூனிஸ்ட் பார்ட்டியானது தன்னுடைய நூற்றாண்டு விழாவில் இவனை ஏற்றி பேச வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியானது இவனுக்கு ஆதரவா இருக்குது. ஸோ அரசியல் களத்துல பெரும் புள்ளியாக அகண்ட தளத்துல பயணிக்கக்கூடியவனா இருக்கிறான். ஆனா இவன் சொல்றான், எனக்கு தெரியாது பெண்களை இந்த மாதிரி பண்ணதெல்லாம் தப்புன்ட்டு, போதைப் பொருள் பயன்படுத்துனது தப்புன்னு தெரியாது, சட்ட ரீதியா இதெல்லாம் தடை செய்யப்பட்ட ஒன்று என்றும் பெண்களை இழிவுபடுத்துவது குற்றம் என்றும் தெரியாத ஒருத்தன் சமூக நீதியை பத்தி பேசுறானா, சாதி ஒழிப்பை பத்தி பேசுறான்னா எப்படி நீங்க ரசிக்கிறீங்க? யாரை என்ன வேணுமானாலும் பண்ணிட்டு போ, எந்த பெண்களை வேண்டுமானாலும் சீரழிச்சிட்டு போ, நீ போதைப் பொருள் பயன்படுத்து, இல்ல புலி பல்லாவது டாலரா போட்டுரு, ஆனா எங்களுக்கு அதையெல்லாம் பிரச்சனை கிடையாது. பாஜகவை திட்டுறியா, தேசத்தை திட்டுறியா? மொத்தத்துல இவங்கிட்ட பேட்டி கேட்கறாங்க. அந்த தருணத்துல சொல்றான், பிஜேபிக்கும் தேசப்பற்றுக்கும் என்ன சம்பந்தம்? பிஜேபியில் இருக்கிறவங்களுக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாம்பா இந்த வேடன்.
மொத்தத்தில் நாட்டை பற்றியும் தெரியல, சுதந்திர போராட்டத்தை பற்றியும் தெரியல, நாட்டை ஆள்கின்றவர்களை பற்றியும் தெரியல. மொத்தத்தில் இவனுக்கு சாதி வரி மட்டும்தான் இருக்கிறது. அதனால்தான் பாஜகவில் இருக்கக்கூடிய பல பேரும் இவன் மீது புகார் தெரிவிக்கின்றார்கள். ஆர்எஸ்எஸ் சங் பரிவாரனுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய கே சி சசிகலா அவர்கள் கூட இந்த வேடன் மீது புகார் தெரிவிக்கிறாங்க. ராப்பிசை பாடல் பாடுறது தப்பு கிடையாது, ஆனால் தலித் மக்கள் தான் ராப்பிசை பாடல் பாடல்களை பாடினாங்க, அவங்களும் தொடர்பு கொண்டது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? தலித் மக்களுக்கும் ராப்பிசை பாடலுக்கும் என்ன தொடர்பு? மேநாட்டு பாடல் அல்லவா ராப்பிசை? அப்படி இருக்கும்போது பூர்வ குடியாக இருக்கக்கூடிய தலித்துகளுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? நீ பாடிட்டு போ, ஆனால் தலித்து மக்களுக்காக பாடுறேன்னு என்று சொல்லிட்டு உன்னுடைய அரசியல் வெறி, ரெண்டாவது பாஜக எதிர்ப்பை தீர்த்து கொள்வதற்காக சாமானிய மக்களை ஏன் பயன்படுத்துற? அது மட்டும் கிடையாது, ராப்பிசை பாடு, எத்தனையோ பேர் விதவிதமாக உடையெல்லாம் போட்டுக்கிட்டு சூப்பராக கலக்கலாக ராப்பிசை பாடுறாங்க. ஆனால் உடையை கழட்டி போட்டு மேடையில் பாடுறது என்னடா கலாச்சாரம்? உன்னை பின்தொடர்கின்ற ஆணும் இருக்காங்க, பெண்ணும் இருக்கின்றார்கள். ஸோ ஒரு ஒழுக்கம் வேண்டாமா, மண்ணுக்கு ஏற்ற கலாச்சாரம் வேண்டாமா அப்படின்னு சங் பரிவாரனுடைய தலைவர் இருக்கக்கூடிய கே சி சசிகலா அவர்கள் கேள்வி கேட்குறாங்க. இவன் மீது புகாரும் அளிச்சிருக்கிறாங்க. பாஜக எதிர்க்கிறது, சங் பரிவார் எதிர்க்கிறது, ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறது, அதனால நான் எதிர்க்கிறேன் அப்படின்றது கிடையாது. இவனுடைய வரலாறு என்பது என்னன்னு பாருங்க. செஞ்ச தவறுக்கு இவனுக்கு தண்டனை கொடுக்கணுமா இல்லையா? ஆறு கிராம் தான் பயன்படுத்தினான் என்பதை எதை வச்சு கண்டுபிடிச்சாங்க கேரளா காவல்துறை? அதனால அவன் சொல்றதை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்கன்னா மொத்தத்தில் பாஜக எதிர்ப்பை வலிமையாக கையில் எடுத்திருக்கின்றான் இந்த வேடன். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா யூடியூப் சேனலும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சு கொண்டாடுகிறது சமூக விரோதியை. என்னை பொறுத்த வரைக்கும் இவன் செஞ்ச தவறுகளுக்கு முதல்ல தண்டனை அனுப்பிக்கிட்டோம், அதற்கு பிறகு நாட்டை பற்றி பேசட்டும், அதற்கு பிறகு ஒடுக்கப்பட்டவர்களை பற்றி பேசட்டும். அதனால் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்ற ஒரே காரணத்தினால தான் மரியாதையாக விமர்சிக்கிறோம். இல்லைன்னு வச்சுங்களேன் வேற மாதிரி ஆயிடும். நன்றி நண்பர்களே.